My life my live time நைட்டுமா night MS. இப்போ வந்து என்ஜாய் லைவ். கார்த்தி, நீ உங்க அம்மாட்ட முளையில பால் குடிச்சதே இல்லையா? ஹாய் செல்லக்குட்டீஸ். அக்கா கோல்டு லைவ் டைம் வந்துடுறேன் வந்துடுறேன். கோல்டு லைவ் போகலாமா? ஒரே ஒரு ஆள் ஜாயின் பண்ணியிருக்காரு. உங்கள் லைவ் சூப்பர். அப்படியா? Thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைனில் இல்லை, கோல்டு லைவ் இருக்குது. மஞ்சள் புறாவா இது? சும்மா பார்க்குறதுக்கு கும்முன்னு இருக்கு. அப்போ நீ ஜாயின் பண்ணி பார்த்தா எப்படி ஜம்முன்னு இருக்கும். ஜாயின் பண்ணிக்கோன்னா மாட்டேங்கிற. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லைவ் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லைவ் இருக்குது, சீக்கிரம் போகலாம். பார்த்துக்கிட்டே இருக்கான் போல இருக்கு. ரெண்டையும் பிடிச்சி அம் நீ ஜாயின் பண்ணிட்டு வாடா. அக்கா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். ஹாய், எந்த ஊர்லேருந்து? திருச்சியிலேருந்து லைவ் போடுறேன். Love you love you love you so much. Gold live இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லைவ் ஜாயின் முகமேட் சீக்கிரம் ஜாயின் பண்ணிட்டோம். நீ ஒரு ஆள் ஜாயின் பண்ணால் கூட போதும், மெம்பர்ஷிப் லைவ் போயிடலாம். Gold live three triple nine, double கிடையாது, ட்ரிபிள் நைன்.
ப்ளீஸ். அக்கா நீ அழகா இருக்க. எல்லோ கலர் பால் பாக்கெட் அக்கா. உங்கள் அத்தா மவனே Praveen. How to joint? Join பண்ணிட்டு வந்து பாருங்க. பியூட்டி ஹாய். உங்கள் சைஸு ஜாயின் பண்ணிட்டு வந்து கேட்டுக்கலாம். நீ ஓப்பனாக சொல்லு. நீ ஜாயின் பண்ணிட்டு இருந்தால் தான் சொல்லுவேன். ஜாயின் பண்ணி வந்து பார்த்துக்கிறணும். பப்ளிக் லைவில் வந்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். Gold live three triple nine. கையடிச்சுக்கிட்டு இருக்கேன். இருடா இருடா. மயிலாடுதுறை மாவட்டம். அப்படியா? அக்கா நீ செம்மக்கட்டியா? சேலம் கில்லார் ஹாய். உன்னை பார்த்தா ஆசையாக இருக்கு. மேலம் கொஞ்சம் காமிங்க, கீழம் கொஞ்சம் காமிங்க. Good morning.